சுமானக்கா மக்களே, என்ன மக்களே போற போக்க பார்த்தா எனக்கு என்னமோ தண்ணி பழத்துக்கு ரெட் கார்டு கொடுத்து இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க போல. ஏன்னா தண்ணி பழம் இந்த வீட்டுக்குள்ள பேசுற விஷயங்கள் சுத்தமா சரியில்லை. அது மட்டும் இல்லாம பெண்கள் கிட்ட நடந்துக்கிற விஷயம் அதை விட சுத்தமா இல்ல. ரீசெண்டா அவர் மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் பறந்துட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரெட் கார்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஏன்னா அவர் யூஸ் பண்ற வார்த்தைகள்லாம் ரொம்ப தப்பு. இப்போ நீங்க சொல்லலாம் ப்ரோ, அவர் அப்படி என்ன ப்ரோ வார்த்தை யூஸ் பண்றாரு, வீட்டுக்குள்ள வினோத்தும் தானே ப்ரோ யூஸ் பண்றாரு, அதை விடயா ப்ரோ மோசமா யூஸ் பண்ணாருன்னா இல்ல. நீங்க நல்லா கவனிக்கணும். நீங்க வந்து ஒன்லி இந்த தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ற நோக்கத்துல பாக்குறனால உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிய மாட்டேங்குது. வினோத் இவரை கிண்டல் பண்ணி நார்மலா ஃபன் பண்ண ட்ரை பண்றாரு. அது நார்மலா வர்ற விஷயம். நார்மலா சும்மா கலாய்க்கிறது, என்னப்பா தோசை சாப்பிட்டியாப்பா, என்னப்பா இப்படி தானப்பா சாப்பிட்டா, என்னப்பா அப்படி சொல்லி கலாய்க்கிறது. ஆனா தண்ணிப்பழம் உடனே அதுக்கு ஆப்போசிட் பண்ணி என்ன பேச ஆரம்பிச்சிடறாருன்னா பாடி ஷேமிங் பண்றது, இவருக்கான ஊர் பேர் எடுத்து பேசுறது, இவருக்கான அந்த பேஷன் அதாவது கானாவை எடுத்து பேசுறது, இந்த மாதிரி நிறைய நிறைய வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காரு. ஏகப்பட்ட விஷயங்கள் ஆல்ரெடி வெடிச்சிட்டு இருக்குது. இப்ப கூட ரீசெண்டா ஊர் பேர் எடுத்து பேசியிருக்காப்புல போல, அது இப்ப பயங்கரமா வெளியே வெடிச்சிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தண்ணி பழத்தை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம தண்ணி பழம் இந்த வீட்டுக்குள்ள ரீசெண்டா பெண்கள் கூட நடந்துக்கிற விஷயம் சுத்தமா சரியில்லை. ஏன்னா யாருக்கிட்ட பேச போனாலும் கையை ஒரு மாதிரி பிடிச்சி ஆ அப்படிங்கிறது, ஒரு மாதிரி முடியை பிடிச்சி மோந்து பாக்குறது, இந்த மாதிரி மோசமான விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. டூ டேஸ்க்கு முன்னாடி கூட ரெஸ்ட் ரூம்ல வச்சு அரோராவோட முடியை அப்படி எடுத்து மோந்து பார்த்து ஆ மணக்குது அப்படின்னுட்டு இருந்தாரு. அப்புறம் நேத்து பார்த்திருப்பீங்க திவ்யாவோட கையை பிடிச்சி ஒரு மாதிரி கசக்கி எனக்கு ஆசை இருக்கத்தானே செய்யும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வியானா ஒரு மாதிரி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு, வியானா வியானா அப்படின்னு ஒரு மாதிரி அந்த சவுண்டோட இது பண்றாரு. ஓகேவா? இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட கேரக்டரை எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்கன்னே தெரியல. எனக்கு எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததுலே ஒரு மட்டமான ஒரு கீழ்த்தரமான கேரக்டர் இந்த கேரக்டர் தான். ஓகேவா? அப்படி இருக்க இந்த ஒரு ஆளை இந்த வீட்டுக்கு வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏகப்பட்ட பிரஷர் வந்துட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரெட் கார்டு கொடுக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நான் ஃபுல்லா சொல்றேன், அப்புறம் நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க கொடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு லைவ் பார்த்த நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். Live twenty four into seven வந்து ஃபாலோ பண்ற நிறைய பேருக்கு தண்ணி பழத்தை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நீங்க உங்களுக்கான ஆன்சர் மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. சரி ஓகே, என்னென்ன விஷயம் அப்படிங்கிறது மொத்தமா பார்த்தாலும். ஸோ வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ஒரு சில வார்த்தைகள் விட்டுருக்காப்ல. என்னன்னா வினோத் அவர்கள் நார்மலா ஏதோ கலாய்ச்சிட்டு இருக்கும்போது என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து சும்மா அப்படியே ஃபன்னா கலாய்க்கும் போது இவர் இங்க இருந்து ஏ ராயபுரம், ஏ ராயபுரத்துல காக்கா தானே மேய்ச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பேரை மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஊர் பேரை மென்ஷன் பண்ணி தேவையில்லாம இழுத்து ஊ ராயபுரத்துல நீ காக்கா தானே மேய்ச்சிட்டு இருந்த எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம அந்த ஊர் பேர் எடுக்கிறாரு. இந்த ஊர் பேரெல்லாம் எடுக்கிற வேலைகள் வைக்கக்கூடாது. இவருக்குள்ள ஒரு விஷயம் இருக்கு ப்ரோ. இவர் மதுரை, ஓகேவா? இவர் ஆவுன்னா நான் மதுரை, நீ ராயபுரம், நான் மதுரை, நீ இங்க தான் இங்க உள்ள வந்தன அந்த புளியந்தோப்பு தானே, இந்த மாதிரி ஒரு விஷயத்த காட்டுறாரு. அது எவ்வளவு பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல. ஆ ஊன்னா ஒரு மாதிரி அவரை இது பண்ணிக்கிட்டு மத்தவனை எல்லாமே ஒரு மாதிரி டவுன் பண்ணி பேசுறாரு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஒரு தடவை புளியந்தோப்பு அப்படிங்கிற பேரை எடுத்து மென்ஷன் பண்ணியிருப்பார், ஊர் பேரை எடுத்து. என்னன்னா வினோத் அவர்கள் ஒரு டாஸ்க்ல வந்து இந்த தீப்பெட்டி சுண்டுற டாஸ்க்ல சூப்பரா ப்ளே பண்ணியிருப்பாரு. அப்ப வெளியே வந்து நம்ம பார்வர்கள் பேசிட்டு இருப்பாங்க, வினோத் டாஸ்க் சூப்பரா பண்ணாரு, மாசா பண்ணாருன்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம தண்ணிப்பழம் எப்படி வார்த்தை விட்டாரு தெரியுமா? ஏய் அவன்லாம் வெட்டி பையமா, அங்க புளியந்தோப்புல சும்மா கேரம் கேரம் ஆடிட்டு இருக்க வந்தானே, அவன்லாம் வெட்டி பையன், நமக்கு அப்படி கிடையாது, நமக்குலாம் வேலை அதிகம், நல்லா கேரமை தொட்டதே கிடையாதுமா, ஏன்னா நான் ஃபுல்லா வேலை வேலை ஓடிட்டே ஓடிட்டே இருப்பேனா, ஆனால் எனக்கெல்லாம் வராது பார்த்துக்கணும், ஓப்பனாக சொல்ல எனக்கு வராது, அவன் வெட்டி பையன் அங்க புளியந்தோப்புல எல்லாம் வெட்டியா கிடந்து கேரம் ஆடிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையை விட்டார். அப்படி புளியந்தோப்புல எல்லாம் வெட்டியா கடந்து கேரம் ஆடிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு வார்த்தையை விட்டாரு. அந்த டைமும் ஏகப்பட்ட பேர் கொந்தளிச்சாங்க. ஏன்னா எங்கெல்லாம் பார்த்தா எப்படி அவனுக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு கொந்தளிச்சாங்க. பட் அந்த டைமும் சரி சரின்னு விட்டுட்டாங்க. சரி இந்த பைத்தியம் அந்த வார்த்தையை விடுன்னு சொல்லி விட்டுட்டாங்க, ஓகேவா. அது மட்டும் இல்லாம இன்னொரு தடவை கானாவை பத்தி தப்பா பேசியிருப்பாரு. வினோத்தை பத்தி இல்ல, வினோத் வினோத்தோட பேஷன் பத்தி, ஓகேவா. எச்சி சோற நக்குனா கானா வந்துடும், எப்படி எச்சி சோற நக்குனாலே கானா வரும், கானா பாடுறதெல்லாம் ரொம்ப ஈஸி, கானா இல்லாம எச்சி சோறு தானே அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டுருப்பாரு. அந்த டைமு வெளியே கானா பாடகர் நிறைய பேர் வந்து ஆப்போசிட் பண்ணி வீடியோ போட்டிருந்திருப்பாங்க, கண்டிப்பா கவனிச்சிருந்திருப்பீங்க. ஆனா அவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரகடாலாம் பேசல, அவங்க ரொம்ப சிம்பிளா பேசினாங்க. எப்படின்னா, இந்த மாதிரி பேசுறது தப்பு, எங்களெல்லாம் பார்த்தா எச்சு சோறு மாதிரியா இருக்கு, நாங்க எங்க இதுல கஷ்டப்பட்டு மேல வந்துட்டு இருக்கோம், இப்படி எச்சு சோறு எச்சு சோறு தின்னா கானா வரும்னு சொல்றது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப கரெக்டா தான் வீடியோ போட்டிருந்திருப்பாங்க. நான் நிறைய பேருக்கான வீடியோ பார்த்திருந்தேன், நீங்களும் நிறைய பேருக்கான வீடியோ ஷேர் பண்ணிருந்தீங்க. ஸோ அந்த டைமும் ஏகப்பட்ட பிரச்சனை வெடிச்சு, ஓகேவா. அது மட்டும் இல்லாம வினோத்தை பொறுத்த வரைக்கும் கிண்டல் பண்றாரு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பா கிண்டல் பண்றாரு, சொல்லிட்டே தான் பண்றாரு. பல இடங்கள்ல நான் உங்களை கலாய்ப்பேன் கலாய்ப்பேன், நீங்களும் என்ன திருப்பி கலாய்ச்சிக்கோங்க, கோவப்படாதீங்க, இது நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டே பண்றாரு. அது வினோத் மேல தப்பு இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேரக்டர் போட்டு எதுக்கு தேவையில்லாம ஃபன் பண்ணணும், அது வினோத் மேல ஏகப்பட்ட தப்பு இருக்கு. வினோத்தை கண்டிப்பா அந்த சாட்டர்டே சண்டே அட்ரஸ் பண்ணுவாங்க. பட் வினோத் கிண்டல் பண்றத இவர் டப்புன்னு ஒரு மாதிரி பர்சனலா எடுத்துக்கிட்டு கறிவாயா கரிச்சட்டி வாயா வாயை பார்த்தியா கருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பேசிட்டு இருந்தார். அப்ப கூட நான் நினைச்சேன் சரி நார்மலா ஏதோ தான் வார்த்தை விடுறாரு நினைச்சா, இன்னைக்கு உண்மையாவே அவர் வந்து கலர் பாக்குறாரு, ஒரு மாதிரி ரேசிஸ்ட் மாதிரி ஒரு விஷயம் பண்றாரு. அப்ப ஆப்போசிட்ல யாரோ கேட்டிருப்பாங்க, இன்னைக்கும் வாயை விட்டாரு, ஓகேவா, கருவாயா கரிச்சட்டி வாயான்னு சொல்லி வாய வார்த்தை விட்டாரு. அப்ப யாரோ ஆப்போசிட்ல கேட்டாங்க, கானா வினோத் தான் யாரோ யாரோ கேட்டாங்கன்னா அவர் கருப்பாவா இருக்காரு, நீங்க மட்டும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஒண்ணு, நான் கூட மாநரமா இருக்கேன், அவனை பாரு கரிச்சட்டி மாதிரி இருக்கான், எப்படி அவர் மாநரமா இருக்காரா, ஆப்போசிட்ல இருக்கவர் கரிச்சட்டி மாதிரி இருக்காரா, இது என்ன வார்த்தை? இங்க புரியுது அவருக்கான மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவரே அவரே பெருசா நினைச்சுக்கிறாரு. நான் முன்னாடி சொல்றேன்ல ப்ரோ, அவர் ஒரு தனி உலக தற்கொலை, ஓகேவா. அவரு தன்னோட தனி உலகத்துல உட்கார்ந்து இருந்துட்டு அவரு அவர் ரொம்ப பெருசா தூக்கி வச்சுக்கிட்டு மத்த எல்லாருமே கீழே இறக்குறாரு. இருந்துக்கோ, நீ மேல இருந்துக்கோ, தப்பு கிடையாது, நீ உன்னோட உலகத்துல நீ மேல ஒன்ன வச்சுக்கோ, ஆனா அடுத்தால கீழே போட்டு மிதிக்காத, அடுத்தால குறைவா பார்த்து குறைவா பேசாத. அதை தான் இவர் பண்றாரு. இவரு இவர் மாநரமா இங்க கானா வினோத் வந்து ரொம்ப கருப்பா இருக்காரு, அதனால அந்த கரிவாயா கரிச்சட்டி வாயான்னு சொல்றாராம். அது மட்டும் இல்லாம நேத்துல இருந்து இன்னொரு வீடியோ கூட ட்ரெண்டா இருக்கும், கண்டிப்பா கவனிச்சிருந்திருப்பீங்க.
கானா வினோத்தை பார்த்து தீண்டத்தகாதவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு, அது ஆக்சுவலாக அந்த வார்த்தை கிடையாது. நான் திரும்பியே சொல்கிறேன், அது அந்த வார்த்தை கிடையாது. லைவ்ல பார்த்த நிறைய பேருக்கு தெரியும். அந்த இடத்துல தீஞ்ச வாயா தீ தீச்சட்டி வாயா அப்படிங்கிற மாதிரி தான் இதை வார்த்தை யூஸ் பண்ணாரு. பட் அதை வந்து எபிசோட்ல பீப் போட்டாங்க. அது நிறைய பேருக்கு வந்து தீண்டத்தகாதவன் அப்படிங்கிற மாதிரி போய் சேர்ந்துட்டு அந்த பீப் போடுறதே தப்பு. இந்த மாதிரி பீப் போட்டு பீப் போட்டு நிறைய வார்த்தைகளை தப்பாக காமிச்சிடுறாங்க நம்ம கிட்ட. ஸோ அது அப்படி பேசலை. பட் இருந்தாலும் பேசின வார்த்தைகள் தப்பு. எது தீச்சட்டி வாயா தீவாயா கரிவாயா அப்படின்னு மாதிரி பேசினது தப்பு. ஸோ அதுக்கும் ஆப்போசிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் நிறைய வார்த்தைகள் விட்டுட்டு இருக்காரு. ஏகப்பட்ட வார்த்தைகள் சும்மா சும்மா டப்பு டப்புன்னு யாரா ஒருத்தர் ஏதாவது பேசிட்டாலே வெடிச்சு ஒரு மாதிரி வார்த்தை விட்டுறாங்க ப்ரோ. நேற்று அரோரா வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருப்பாங்க. ஒரு டாஸ்க்ல ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாங்க. அதுக்கு இவர் உடனே வெடிச்சு எப்படி பேசுவார் தெரியுமா? அந்த வீட்டில் நீ சும்மா தானே உட்காந்துருக்க, சும்மா உட்காந்து சோறை தின்னுட்டு காசை வாங்கிட்டு இருக்க, நான்லாம் அப்படி கிடையாது, நான்லாம் அந்த வீட்டில் உழைச்சிட்டு இருக்கேன், நீ வந்து வெட்டி சும்மா உட்காந்துருக்க, சும்மா காசை மட்டும் வாங்கிட்டு இருக்க, சும்மா நல்லா தூங்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லி டப்பு டப்புன்னு வெடிச்சிருப்பாரு. கனியவர்கள்ட்ட நேற்று வெடிக்கும் போது அசிங்கப்படுத்திடுவேன், மானங்க மானம் கெட்டுருவேன், ஏதோ ஒன்று சொல்லுவார், மானம் கெடுத்துருவேனா அசிங்கப்படுத்திடுவேன் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாரு. ஓகேவா, மரியாதையை கெடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை விட்டுருப்பாரு. இந்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு அவருக்கு ஆப்போசிட்ல யாராவது ஒருத்தர் ஏதாவது பேசிட்டா ஒரு மாதிரி வெடிச்சு வார்த்தைகள் விடுறாரு. அது மாதிரி நிறைய நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு தண்ணி பழத்தை தூக்குறதான். ஏகப்பட்ட ப்ரெஷர் வர்றதா கேள்விப்பட்டேன். அது எப்படி போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஓகே, அது என்ன வேணா நடக்கலாம். மேபி தண்ணி பழத்தை இன்னும் கொஞ்ச நாள் வச்சு இந்த மாதிரி கன்றாவி கண்டென்ட் எடுக்கிறதுக்கு உள்ள கூட வைக்கலாம், இல்ல தூக்குறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. என்ன நடக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது பெண்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படிங்கிறது ஓப்பனாக தெரிய ஆரம்பிச்சுட்டு, பட் வீட்டுக்குள்ள உள்ளவங்க அதை ரைஸ் பண்ண மாட்டேங்காங்க. கொஞ்சம் ஹேண்ட் ரைஸ் பண்ணி வாய்ஸ் ரைஸ் பண்ணி டப்புன்னு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணாங்கன்னா அது டக்குன்னு முடிஞ்சிடும். ஓகேவா? ஆனா அது எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா ஒரு பைத்தியம் விடுங்க அப்படின்னு மாதிரி தட்டி விட்டுட்டு இருக்காங்க. நேற்று திவ்யா கையை பிடிச்சி அமுக்கிட்டு ஆசையா இருந்துச்சு அதான் கையை அமுக்குனேன்னு சொல்றான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வியானா ஒரு மாதிரி கூப்பிடுறாரு, வியானா வியானா ஏய் இப்படி இப்படி அது அவர் அவர் பண்ற விஷயங்களை பாருங்களேன், வியானா இப்படிங்கிறாரு. அவ அவருக்கு அதான் சொல்றேன், அவரோட தனி உலகத்துல உட்கார்ந்து இருந்துட்டு அவர் வந்து ஒரு ஒரு ரொமான்டிக் ஸ்டார் மாதிரி உடனே இப்படி அப்படின்னு உடனே டப்புனு ஆ வாங்க தண்ணி பழம் அப்படின்னு எல்லாரும் போயிருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இழுத்துட்டு இருக்காரு. அது ரொம்ப தப்பு ப்ரோ. அது புரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ணலாம் ப்ரோ, இந்த மாதிரி விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல உட்கார்ந்து இருந்துட்டு பெண்கள் எல்லாருமே ஆ அப்படிங்கிறவனுக்கு எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்? நீங்க நீங்க கேட்பீங்க ரீசெண்டா ஏன் ப்ரோ தண்ணி பழத்துக்கு இவ்வளவு ஆப்போசிட்னா இதனால தான். இப்படி ஒரு கேடு கெட்ட கேரக்டர் ஏன் வீட்டுக்குள்ள வைக்கணும்? இப்போ நான் நான் சிம்பிளாக கேட்குறேன், நமக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இந்த ஷோவில் இருக்கு ப்ரோ. நான் சிம்பிளாக சும்மா கேட்குறேன், யாரும் ஹர்ட் பண்ண விரும்பல, நான் நார்மலாக கேட்குறேன். நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இந்த ஷோவில் இருக்கு. அப்போ தண்ணி பழம் இந்த மாதிரி போயிட்டு கையை பிடிச்சி அமுக்கிட்டு ஆசையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இல்லை முடிய முடிச்சு மோந்து பார்த்துட்டு மணக்குது அப்படிங்கிறான். இல்லைன்னா கூப்பிடும் போது ஆ அப்படின்னு இப்படி இப்படிங்க. அப்போ நீங்கள் வெளியே இருக்கவங்க பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா? நம்மளால இருக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்போ வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கான ஃபேமிலி இருக்குல்ல, அப்போ அவங்க ஃபேமிலி இப்போ இதை எப்படி யோசிப்பாங்க? அதை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஓகேவா? அதுதான் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் ஆப்போசிட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ என்ன வேணா நடக்கலாம். ஒன்று தண்ணி பழம் வீட்டுக்குள்ள இருக்கலாம், இல்லை தண்ணி பழத்தை தூக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு வியானா வந்து அதை உடனே முட்டுக்கட்டை போடணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டானா, அந்த பொண்ணு ரொம்ப தெளிவாக இருக்கா ப்ரோ. அந்த பொண்ணு மத்த ஆட்கள் மாதிரி இல்லை, ரொம்ப தெளிவாக இருக்கா. தங்கச்சின்னு கூப்பிடு அப்பதான் வருவேன், தங்கச்சின்னு கூப்பிடு அப்பதான் ரீல்ஸ் பண்ண வருவேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு உடனே தங்கச்சி தங்கச்சி சொல்ல வச்சுட்டாங்க.
அப்படின்னாலும் தண்ணி பழம் கேமரால போய் சொல்ல மாட்டேங்காரு. இந்த பொண்ணு கேமரா முன்னாடி கூட்டு போய் நிப்பாட்டி ரீல்ஸ் பண்ணணும்னா நான் தங்கச்சின்னு கேமரால சொல்லு, தமிழ்நாட்டு அரக்கன் தங்கச்சி வியானா கூட ரீல்ஸ் பண்ண போறேன்னு சொல்லு, அப்பதான் வருவேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தங்கச்சி அப்படிங்கிற பார்டரை வந்து போட பாக்குறாங்க. மற்றபடி யாருமே அதை பண்ண மாட்டேங்காங்க. எல்லாருமே டக்குன்னு பண்ணணும், எல்லாருமே டப்புன்னு போட்டு உடச்சவனை வந்து ஒதுக்கினா மட்டும்தான் அது சரிப்பட்டு வரும். பட் எல்லாருமே அதை ஒரு ஒரு செகண்டுக்கு அப்புறம் ஃப்ரீயாக விட்டுறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. பட் அது ரொம்ப நாள் தாங்காது ப்ரோ. ஒரு நாள்ல ஒரு நாள் வெடிக்கும் போது அது ஒரு மாதிரி எல்லையை கடந்து போயிடும், சரியா? ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறைய பிரச்சனைகளை மாட்டிருக்காப்ல. அண்ட் விடுற வார்த்தைகள் ரேஞ்சு தகுதி, முன்னாடி தகுதி தராதரம் அப்படின்னாப்ல, இப்போ ரேஞ்சுங்காப்ல. நான் உன் ரேஞ்சுக்கு நான் இறங்கி வர மாட்டேன், என்னோட ரேஞ்சு நீ கிடையாது அப்படின்னு ரேஞ்ச் வார்த்தை யூஸ் பண்றாரு, ஊர்கள் பேர் எடுக்கிறாரு. அது சிம்பிளா சொல்லப்போனா இது வந்து ஒரு கேடு கெட்ட ஜென்மம் ப்ரோ. நான் ஓப்பனாக சொல்றேன், தண்ணிப்பழம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் கேடு கெட்ட ஜென்மம். அது வெளியே என்னென்ன பண்ணிருக்கு அப்படிங்கிற நமக்கு ஓப்பனாக தெரியும், நம்மளே ஓப்பனாக பார்த்துருக்கோம் எவ்வளோ விஷயங்களே, ஓகேவா? கடைசியாக அவர் வீட்டுக்குள்ள போறதுக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட நடந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு இவர் முட்டு கொடுத்தாரு. இவர் எங்க ஆள் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் முட்டு கொடுத்தாரு. அதை நம்ம பார்த்துருக்கோம் ஓப்பனாகவே. அப்படி இருக்கும்போது அதை திருத்த முடியுமா? நான் அவரை திருத்தலாம் முடியாது. அவர் வீட்டுக்குள்ள போய் அதான் பண்றாரு. அதை என்ன ஓப்பனாக பேச முடியாம அப்படியே அப்பப்போ வார்த்தைகளை விட்டு பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு இருக்கணும். சாட்டர்டே சண்டே ஒரு கார்டை கூட கொடுங்க, ரெட் கார்டு கூட கொடுக்கலையாப்பா, ஒரு எல்லோ கார்டை கொடுங்க. ஒரு எல்லோ கார்டை கொடுத்து இதுக்கப்புறம் வாயிலேருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்தாலும் தூக்கிடுவோன்னு சொல்லுங்க. ஆனால் அதை நீங்க பண்ணாம என்ன பண்றீங்கன்னா அதை என்கரேஜ் பண்றீங்க. அப்ப பாருங்க, இந்த இந்த ராஜாங்கம் டாஸ்க் எதுக்கு நீங்க தண்ணி பழத்துக்கும் நம்ம வினோத்துக்கு ஆப்போசிட்ல வைக்கணும்? அதுவுமே இந்த மாதிரி சண்டை வரணும்னு சொல்லிதான். அப்போ வந்துச்சா இல்லையா? அந்த வாரம் ஃபுல்லாவே வார்த்தைகள் தானே கடத்திட்டு இருந்தாங்க. ஸோ என்ன பொறுத்தவரைக்கும் இந்த ரெண்டு பேர்ல யாரையா ஒருத்தரை வெளியெடுக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு எல்லோ கார்டு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.